மகிழ்நன் பார்வையாளர்கள் மற்றும் தமிழ்குடி உறவுகளுக்கு வணக்கம். இன்றைய நிகழ்ச்சியில் நமது விருந்தினராக மூத்த அரசியல் ஆலோசகர் மற்றும் வலைவலி முன்னோடி எடப்பாடி துரைசாமி அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். உங்கள் சார்பாக அவரை வரவேற்கிறோம். வணக்கம் சார்.
அனைவருக்கும் வணக்கம்.
சார், தற்போது திமுக அரசு ஆட்சி பொறுப்பேற்று மூன்று ஆண்டுகளை கடந்து விட்டது. அதனுடைய பலனாக நீங்க என்ன சார் பாக்குறீங்க? இதை எப்படி சார் பாக்குறீங்க?
திமுக ஆட்சி பொறுப்பேற்று மூன்று ஆண்டுகள் கடந்து விட்டதுங்கிறதே மிகப்பெரிய பித்தலாட்டம் தானே. இந்த மூணு வருஷமா தான் திமுக தமிழ்நாட்டை ஆண்டாங்களா?
ம்
இதுக்கு முன்னையெல்லாம் ஆளவே இல்லையா? அப்படின்னா இதுக்கு முன்ன நடந்த இவர்களுடைய ஆட்சி மோசமான ஆட்சிங்கிறத ஒத்துக்கிட்டாங்க ஒத்துக்கிறாங்களா? அப்ப இந்த மூணு வருஷம் மட்டும்தான் அவங்க நல்லாட்சி கொடுக்குறாங்களா? எவ்வளவு பெரிய பித்தலாட்டத்தை பேசிட்டு இருக்காங்க. அதுக்கும் சில ஊடகங்கள் இருக்கிறாங்க.
இல்ல சார், இல்ல சார், இந்த மூன்றாண்டு வந்து கலைஞர் இல்லாத திமுகவுடைய அரசு, அதுக்காக அது ஒரு சிறப்பா பார்க்கலாமா சார்?
இல்ல, அதாவது கலைஞருடைய பெயரை காப்பாற்றுகின்ற அரசு இன்றைக்கு இருக்கின்ற திமுக அரசு, ஸ்டாலினுடைய அரசு. எப்படின்னு கேட்டீங்கன்னா, கலைஞர் கருணாநிதி தான் ஊழலின் ஊற்றுக்கண் என்று வர்ணிக்கப்பட்டதுண்டு. காவிரி நதிநீர் பங்கீடு சம்பந்தமான பிரச்சனையில் இந்திரா காந்தியிடம் கலைஞர் கருணாநிதி சரணடைந்தார். சர்க்காரியா கமிஷன் உள்ளிட்ட பல்வேறு கமிஷன்கள் கலைஞர் கருணாநிதியின் மீது வைத்த ஊழல் குற்றச்சாட்டு நிரூபிக்கப்பட்டு விட்டால் என்ன ஆகும் என்று தெரியாமல் காவிரி நதிநீர் பங்கீடு பிரச்சனையை இந்திரா காந்தியின் காலடியில் காவு கொடுத்து விட்டார் கருணாநிதி என்ற குற்றச்சாட்டுக்கள் இன்றைக்கும் எழுகிறது, அன்றைக்கும் எழுந்தது. தமிழன் என்று ஒரு இனம் இருக்கின்றவரை அந்த குற்றச்சாட்டு இருந்து கொண்டே இருக்கும். இன்னும் சொல்ல போனால் தமிழ்நாட்டு மக்களை போதை பழக்கத்திற்கு அடிமையாக்குவதிலே மிகப்பெரிய பங்கு கலைஞர் கருணாநிதிக்கு உண்டு. இன்றைக்கு தமிழகம் தத்தளிக்கிறது என்று சொன்னால் அதற்கு காரணம் கலைஞர் கருணாநிதி அவருடைய ஆட்சி, அவர் கொண்டு வந்த திட்டம். அந்த அடிப்படையில் இன்றைக்கு கருணாநிதி பெயரை காப்பாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். காரணம், கலைஞர் கருணாநிதி ஆட்சியில் டாஸ்மாக் மதுபானங்கள் மட்டுமே இருந்தது. கலைஞர் கருணாநிதி கொஞ்ச காலம் மலிவு விலை மதுவை விற்பனை செய்தார்.
அரசே விற்பனை செய்தது, அதற்காக மலிவு விலை சாராய கடைகள் ஏலம் விடப்பட்டது என்ற குற்றச்சாட்டு கலைஞர் கருணாநிதி மீது இன்றைக்கும் இருக்கிறது. ஆனால் இன்றைக்கு ஒருபடி மேலே போய் தமிழ்நாட்டிலே கஞ்சா உள்ளிட்ட விலை உயர்ந்த போதைப் பொருட்கள் நடமாட்டம் அதிகம் அளவிலே இருக்கிறது. சமீபத்தில் சேலம் மாவட்டம் தீவெட்டிப்பட்டியில் நடந்த கலவரத்திற்கு அடிப்படையே கஞ்சா போன்ற போதைப் பொருட்கள் தான். அந்த போதைப் பொருள் மட்டும் இல்லை என்றால் தீவெட்டிப்பட்டி கலவரமே இருக்காது.
ம்.
ஆனால் அதை மறைப்பதற்காக ஏதேதோ கட்டு கதைகளை கட்டவிழ்த்து விட்டு கொண்டிருக்கிறார்கள் திமுகவை சார்ந்தவர்கள். விடுதலை சிறுத்தைகள் கட்சியை வைத்து அந்த கட்சியை சார்ந்தவர்கள் கோவையிலே போய் ஆர்ப்பாட்டம் நடத்துகிறார்கள். ஒருவர் கூட அந்த கட்சியை சார்ந்தவர்கள் ஒருவர் கூட தமிழ்நாட்டிலே போதைப் பொருள் நடமாட்டம் இருக்கிறது, அந்த போதைப் பொருட்களை அரசு கட்டுப்படுத்த வேண்டும் என்று பேசவில்லை.
ம்.
ஆக கருணாநிதி சாராயம் விற்றார், இவர்கள் ஆட்சியில் போதைப் பொருள் நடமாட்டம் அதிகமாக இருக்கிறது.
ம்.
இதை வைத்து பார்க்கும் பொழுது கருணாநிதி ஆட்சியே பரவாயில்லை என்று கருணாநிதியின் பெயரை காப்பாற்றியிருக்கிறார். அப்படித்தான் இன்றைக்கு கருணாநிதி ஆட்சி பரவாயில்லை என்று இவர்கள் காப்பாற்றியிருக்கிறார்கள்.
ம்.
ஆக இந்த ஆட்சி பல வழிகளிலும் தோல்வியை சந்தித்து விட்டது. இந்த ஆட்சி அனைத்திலும் தோல்வியை சந்திக்கிறது.
ம்.
ஆனால் நாடாளுமன்ற தேர்தல் மட்டும் நாற்பது தொகுதிகளிலும் வெற்றி பெற்று விடுவோம் என்று மாறுதட்டி கொண்டிருக்கிறார்கள். நாற்பது தொகுதியில் வெற்றி பெறுகின்ற அளவிற்கு இவர்கள் என்ன சாதித்து கிழித்தார்கள்? இந்த ஆட்சி என்ன சாதிச்சது? நான் ஒரே ஒரு கேள்வி வைக்கிறேன். கடந்த அதிமுக ஆட்சியில் அல்லது அதற்கு முன்பு மகாராஷ்டிரா மாநிலத்திலே ஒரு சராசரி மனிதனுடைய ஆண்டு வருமானம் என்ன? தமிழ்நாட்டிலே ஒரு சராசரி மனிதனின் ஆண்டு வருமானம் என்ன? கர்நாடகாவிலே ஒரு மனிதனின் சராசரி ஆண்டு வருமானம் என்ன?
ம்.
இவற்றில் தமிழ்நாடு பின்தங்கி இருக்கிறது. எப்படி இவர்கள் ஆட்சியிலே சாதனை என்று சொல்ல முடியும்? ஒரு நாட்டினுடைய முன்னேற்றமே சராசரி தனி மனித ஆண்டு வருமானம் எப்பொழுது உயர்கிறதோ அதுதான் அந்த நாட்டினுடைய முன்னேற்றம். கியூபாவிலே பிடல் காஸ்ட்ரோ, வெனிசுலாவில் ஹியூகோ சாவேஸ், தென்னாப்பிரிக்காவில் நெல்சன் மண்டேலா, ரஷ்யாவில் ஜோசப் ஸ்டாலின், இவர்கள் எல்லாம் ஆட்சிக்கு வந்ததற்கு பிறகு அந்த தேசங்களில் தனி மனித ஆண்டு வருமானம் உயர்ந்தது. ஆகவே அந்த தேசம் வளர்ந்தது, அந்த நாடு கல்வி அறிவை பெற்றது. நூறு சதவீதம் கல்வி அறிவை பல ஆண்டுகளுக்கு முன்பே சாதித்து விட்டார்கள்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழிலிருந்து இடையே மாறி மாறி திமுக ஆண்டு கொண்டே இருக்கிறது. இன்று வரை நூறு சதவீதம் கல்வி அறிவை சாதிக்க முடியவில்லை. என்ன சாதனை? அதை விட நூறு சதவீதம் கல்வியை கூட இந்த நாட்டு மக்களுக்கு தர முடியவில்லை. ஆனால் நூறு சதவீதம் மதுபான கடைகளை திறந்து இந்த நாட்டு இளைஞர்களை குடிக்க வைக்க முடிகிறது. எது சாதனை? கல்வியை தர முடியாமல், படிப்பை தர முடியாமல் வெறும் குடிப்பை மட்டுமே தருவது ஒரு ஆட்சியின் சாதனையா?
ம்.
ஆக எந்த சாதனையும் இவர்கள் செய்யாமல் தமிழக மக்களுக்கு இவர்கள் ஆட்சியில் சோதனைகளே தந்து கொண்டிருக்கிறார்கள். இதுதான் இன்றைக்கு உண்மை. ஆனால் தொலைக்காட்சிகள், ஊடகங்கள், பத்திரிகைகள், அச்சு அச்சு ஊடகங்கள், காட்சி ஊடகங்கள் இவற்றில் வாடகைக்கு ஆள் பிடித்து இவர்கள் சாதித்து விட்டதாக காட்டிக் கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் எதையும் சாதித்து விடவில்லை. அவருடைய கட்சிக்காரர்கள் முன்னேறி இருக்கிறார்கள். ஒரு ஆண்டு காலமாக இவர்களுடைய மந்திரி சபையில் இருந்த மந்திரியாக இருந்த செந்தில் பாலாஜியை ஜாமீனில் கூட வெளியே எடுக்க முடியவில்லை. இவர்கள் என்ன சாதித்து கிழித்து விட்டார்கள்? அவருடைய மந்திரி சபையில், ஸ்டாலினுடைய மந்திரி சபையில் மந்திரியாக இருந்தவர் ஒன்னு செந்தில் பாலாஜி யோக்கியன்னு சொல்லுங்க. திமுக செந்தில் பாலாஜி யோக்கியன்னு சொன்னா இந்நேரம் நீங்க ஜாமீன் எடுத்துருக்கணும். உங்களால ஜாமீன் எடுக்க முடியல, செந்தில் பாலாஜி அயோக்கியன்னு ஒத்துக்குங்க. இதை ரெண்டையுமே ஒத்துக்க மாட்டேங்க. உங்களுக்கு உங்கள்கிட்ட என்ன சாதனை இருக்கு? பொருள் கடத்த கடத்தியதை ஒப்புக்கொண்டிருக்கிறார் என்று செய்தி வந்து கொண்டிருக்கிறது. எந்தெந்த நாடுகளுக்கு போதைப் பொருளை கடத்தினேன் என்று அவரே ஒப்புதல் ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்திருக்கிறார் என்று சில செய்திகள் வந்து கொண்டிருக்கிறது. அப்படி என்றால் என்ன நீங்க சாதிச்சீங்க?
இல்ல சார், இப்போ இப்ப நீங்க சொல்ற மாதிரி இந்த மூன்று ஆண்டுகள் அவங்க வந்து எந்த ஒரு பெரிய சாதனையும் செய்யல நீங்க நினைக்கிறீங்களா?
என்ன செஞ்சுட்டாங்க சொல்லுங்க? கல்வி கடனை தள்ளுபடி பண்ணி எல்லா மாணவர்கள், நான் கேட்கிறேன், இவர்கள் தேர்தல் வாக்குறுதி கொடுத்தாங்கல்ல, கல்வி கடனை தள்ளுபடி செய்வோம்.
இல்ல இப்ப சமீப
கல்வி கடன் பட்ட மாணவர்களுடைய கல்வி கடனை இவர்கள் கொடுத்த வாக்குறுதிப்படி த தள்ளுபடி செய்து அந்த மாணவர்களை காப்பாற்றி விட்டார்களா?
ம்.
அல்லது கல்வி கடன் வாங்கி சிறந்த மதிப்பெண் பெற்று தேர்ச்சி பெற்ற மாணவர்களுக்கு வேலை கொடுத்து அந்த கடனை கட்ட சொன்னாங்களா? இதையும் செய்யல, அதையும் செய்யல.
ம்.
விவசாயிகளுடைய கடனை தள்ளுபடி பண்ணுவோம்னாங்க. எவ்வளவு விவசாயிகளுக்கு கடனை தள்ளுபடி பண்ணீங்க?
என்ன நீங்க சாதிச்சீங்க? முதல்ல ஆட்சிக்கு வந்தால் படிப்படியாக நாங்கள் மதுபான கடைகளை மூடுவோம்னு சொன்னீங்க. ஆனா அதை விட அதிகமான மதுபான கடைகளை திறந்திருக்கிறீங்க. என்ன தேர்தலுக்கு கொடுத்த வாக்குறுதி எதை காப்பாத்துனீங்க? எதையுமே செய்யலை. ஏதோ ஒன்று ரெண்டு நாங்கள் வந்து பெண்களுக்கு உரிமை தொகை வழங்குகிறோம், எல்லா குடும்ப தலைவரும் கொடுக்குறோன்னு சொல்லிட்டு ஒரு குறிப்பிட்டவங்களுக்கு மட்டும் கொடுத்து மற்றவங்களை ஏமாத்துனீங்க. இது சாதனையா? என்ன பெருசா நீங்க சாதிச்சிட்டீங்க? பெண்களுக்கு இலவசமா பஸ் பஸ்ல போறதுக்கு இலவசம். உங்களை யாரு கேட்டா பெண்களுக்கு பஸ் இலவசமா கொடுக்க சொல்லி யாராவது கேட்டாங்களா? தமிழ்நாட்டுல டாக்டர் ஐயான்னு ஒரு தலைவர் உட்காந்துட்டு காலம் பூரா கத்திட்டு இருக்காரு, அனைவருக்கும் கல்வி இலவசமா கொடுங்க, கொடுத்துட்டு போங்க. ஜாதி பாகுபாடு இல்லாமல், பணக்காரன் ஏழை என்ற ஏற்ற தாழ்வு எதுவும் இல்லாமல் படிக்கின்ற அனைவருக்கும் கல்வி இலவசம் அறிவிச்சு போங்க. வேற எந்த இலவசமும் கொடுக்க வேண்டாம். நீங்க நீங்க என்ன பெண்ணுக்கு பஸ்ல பயணம் செய்யறதுக்கு இலவசம், அதனால என்ன பயன்? இதுல என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா, வீட்டுல சும்மா இருக்கிறவங்க கூட இப்ப அப்படியே போயிட்டு வரலாம் பஸ்ல அப்படின்னு போயிட்டு திரும்ப பஸ் ஏறி வராங்க.
ம்
பொழுது போகிறதுக்கு இப்ப பஸ் பயணம். அப்படி சிலர், எல்லாரையும் சொல்லல நானு, பஸ் கட்டணத்தை உயர்த்தியது, பால் விலையை உயர்த்தியது, மின்சார கட்டணத்தை உயர்த்தியது, இன்னும் பல தனியார் பள்ளிக்கூடங்களில் உயர்த்தப்பட்ட கல்வி கட்டணம் கணக்கு வழக்கு இல்லாமல் உயர்த்தப்பட்டிருக்கிறது.
ம்
இவை ஏற்படுத்திய பாதிப்புகள் ஏராளம். இவை அனைத்தையும் பெண்களுக்கு நாங்கள் இலவச பஸ் பாஸ் கொடுத்து விட்டோம், பெண்களை இலவசமாக பஸ்ஸிலே பயணம் செய்ய வைத்து விட்டோம். இதான் சாதனையா? இதை சொல்லி அதையெல்லாம் மூடி மறைக்கலாமா? நீங்க சாராய கடை மூடிடுங்க, நீங்க எந்த இலவச பஸ் பாஸும் கொடுக்க வேண்டாம். நீங்கள் அடித்தட்டிலே வாழ்கின்ற பெண்கள், தினமும் வேலைக்கு போகின்ற பெண்களுக்கு மட்டும் நீங்கள் இலவச பஸ் பாஸ் என்று அறிவித்திருந்தால் கூட பரவாயில்லை. அனைவருக்கும் இலவச பஸ் பயணம். நான் கேட்கிறேன், சென்னை டு டெல்லி இலவச ஏரோப்ளான் பயணம் கொடுத்துருங்க, பிரச்சனையே இல்லை. போய் டெல்லி தாஜ்மஹாலே ஆக்ராவே பார்த்துட்டு வருவாங்கல்ல. நீங்க என்ன கோயம்பேட்டில இருந்து
சார், அது மாநிலம் டு மாநிலம் இல்ல, அது மாநிலம் டு மாநிலம் ஒரு காங்கிரஸ் காங்கிரஸ் வந்தா அது செய்யும் சார் மத்தியில.
அப்படி கொடுங்க. இல்ல அதுபடி அவங்க வாக்குறுதி கொடுக்கல,
இல்ல அவங்க வந்து
அப்படி கொடுங்க இலவச.
இல்ல ஒரு கால இவங்க இவங்களுடைய இல்ல
இல்ல அவங்க அவங்க என்ன சொல்லிருக்காங்கன்னா, அவங்க இப்போ காங்கிரஸ் என்ன சொல்லுதுன்னா, காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தா இந்தியா முழுக்க இலவச மகளிர் பேருந்து உறுதி செய்வோம், அப்புறம் பெண்களுக்கான அந்த ஆயிரம் ரூபாய் மானியம் வந்து விரிவுபடுத்துவோன்ற அறிக்கையெல்லாம் வந்து தமிழ்நாட்டுல இருந்து தானே சார் போகுது. அது திமுக அரசனுடைய வெற்றி இல்லையா? திமுக இங்க செயல்படுத்தினுடைய விளைவு தானே இன்னைக்கு இந்தியா முழுக்க அது பேசப்படுது.
ஆமா, அதாவது ஏன் பேசப்படுதுன்னு கேட்டீங்கன்னா, திமுகவுடைய கூட்டணி வைத்தாங்க இல்லையா, அவங்களுடைய கொள்கையை அவங்க இப்ப எடுத்துக்கிட்டாங்க. தேர்தலில் வந்து வாக்குறுதி கொடுக்கலாம், அதுக்கப்புறம் நடைமுறைப்படுத்தணும்னு கட்டாயம் இல்லையே.
ம்
அதையும் திமுக கத்துக்கிட்டாங்கல்ல.
ம்
வாக்குறுதி அள்ளி விடுவான், அப்புறம் பார்த்துக்குவோம் ஆட்சிக்கு வந்த பின்னால.
ம்
இலவச பஸ் பாஸ், சரி, ஒருவேளை காங்கிரஸ் கட்சி ஆட்சிக்கு வந்துருது, ராகுல் காந்தி பிரைம் மினிஸ்டர் ஆயிரான்னு வச்சுக்குவோம். எல்லாத்துக்கும் இலவச பஸ் பாஸ் கொடுத்ததுனால என்ன நீங்க சாதிச்சிட்டீங்க? தமிழ்நாட்டுல பெண்களுக்கு இலவச பஸ் பாஸ் கொடுத்தீங்க, அதனால என்ன வந்து தமிழ்நாட்டுல பெண்கள் முன்னேறிட்டாங்க? நான் கேட்கிறேன்.
என்ன என்ன சார் பெண்கள்லாம் வந்து இல்ல சார், பெண்கள்லாம் சொல்றாங்களே சேமிச்சு வச்சு கடன் அடைக்கிறேன்றாங்க, வீடு வாங்கறதுக்கான திட்டம்லாம் போடுறேன்றாங்க.
இலவச பஸ் பாஸ் கொடுத்ததுனால இதுல ஆயிரம் ரூபாயில வீடு வாங்குறாங்களா?
ஆஹ் பெண்கள் சொல்றாங்க சார், நாங்க சேமிச்சு வைக்கிறோம், சேமிச்சு வச்சு கடன் அடைக்கிறோம், எதிர்காலத்துல வீடு வாங்கறதுக்கான திட்டம் பண்றோம்னு சொல்றாங்களே.
சரி, எவ்வளவு? இல்ல, எதிர்காலத்துல எல்லாருமே வீடு வாங்க திட்டம் போட்டுட்டு தான் இருக்காங்க. வாங்கினவங்க யாரு? வாங்கினவங்க ஆட்சியில் இருக்கிறவங்க வீடு வாங்கிட்டு இருக்காங்க. இவங்க திட்டம் போடுறாங்க, அவங்க வீடு வாங்கிட்டு இருக்கிறாங்க. இவங்க யாரும் வாங்கல.
இல்ல சார், இதுல சேமிச்சு இதுல சேமிச்சு வாங்குறேன்றாங்க. ஆயிரம் ரூபாய் வரக்கூடிய வருமானத்துல சேமிச்சு வீடு வாங்குறதுக்கான திட்டம் போடுறேன், கடன்லாம் நாங்க அடைக்கிறோம் அப்படின்ற மாதிரி அவங்க மக்கள் பேசுறதா ஒளிபரப்புறாங்க.
இல்ல, இது இதை கேட்கும் போது உங்களுக்கு கிட்டலாம் தெரியலையா? இது இது எவ்வளவு பெரிய நகைச்சுவை. ஒரு வருஷத்துக்கு எவ்வளவு? பன்னெண்டாயிரம்.
பன்னெண்டு பன்னெண்டாயிரம் ரூபாய்
பத்து வருஷத்துக்கு பத்து வருஷத்துக்கு
அறுபதாயிரம் ரூபாய் ஆயிடுச்சு சார்.
இல்ல பத்து வருஷத்துக்கு எவ்வளவு ஆகுது? ஒரு லட்சத்தி இருபதாயிரம் கூட வச்சுங்க.
ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய் பத்து வருஷத்துக்கு ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய்.
ஒரு லட்சத்தி இல்ல, பத்து வருஷத்துக்கு நீங்க ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய் சேர்த்து அதுக்கு வட்டியெல்லாம் கணக்கு போட்டா கூட ஒன்றரை லட்சமா கூட வச்சுங்க.
ம் ம்
ஒன்றரை லட்சத்துக்கு நீங்க ஒரு சென்ட் நிலம் வாங்க முடியுமா? ஒரு ஐம்பது ஒரு ஆறு அடி நிலம் வாங்க முடியுமா இன்னைக்கு தமிழ்நாட்டுல? செத்த பின்னால புதைக்கிறதுக்கு நிலம் வாங்க முடியுமா அந்த பணத்தை சேர்த்து வச்சு?
அதுவும் அந்த அந்த பத்து வருஷத்துக்கு அப்புறம் அந்த அமௌண்ட் கிடைக்குமா சார்? அந்த அமௌண்ட்ல இடம் கிடைக்குமா?
ஆ, இடம் கிடைக்குமா? திட்டம் திட்டம் போடுறானா? இப்படி எல்லாம் பேச வைக்கிறாங்க பாருங்க. இதுதான் அவங்க சாதனையே. அது தன் தான் வந்து ஏமாளிங்கிறதே தெரியாம அவங்க அந்த ஏமாளி ஆனதுல சுகம் காண வைக்கிறாங்க பாத்தீங்களா? அதுதான் திராவிட மாடல். அதான் திராவிட மாடல்லையே சாதனை. சாதனைங்கிறத விட மக்களுக்கு கொடுத்த சோதனை. கேட்கும் போதே எனக்கு சிரிப்பு வருது. அது இந்த ஆயிரம் ரூபாயை சேமிச்சு வைக்கிறேன்றாங்க. ஆன்லைன் சூதாட்டத்துல எத்தனை பேர் செத்துட்டு இருக்காங்க. அவன் ஆயிரம் ஆயிரமா சேமிச்சு வச்சிருந்தானா இவங்க சொல்ற மாதிரி அவன் நேரம் பங்களாவை வாங்கியிருக்கலாமே. நல்ல வேலை திமுக அடுத்து இன்னும் கொஞ்சம் வந்து அந்த உரிமை தொகையை வந்து நாங்க உயர்த்த போறோம், அடுத்து ஒவ்வொருவரும் மைசூர் பேலத்தை வாங்கலாம்னு சொல்லாம விட்டாங்களே.
ம். இப்போ சமீபத்துல வந்து மின்சார கட்டணம் வந்து ஏற போறதாவும் ஏத்துட்டுதாவும் ஒரு செய்தி வருது. இன்னும் அது உறுதிப்படுத்தப்படாத செய்தியாவே பார்க்கப்படுது. நீங்க எப்படி சார் பாக்குறீங்க? அது உண்மையா ஏத்திட்டாங்களா இல்ல ஏத்துவாங்களா?
இல்ல ஏத்துவாங்க, ஏத்த மாட்டாங்கன்னு சொல்றதுக்கு எந்த உத்தரவாதமும் இல்லையே.
ம்.
அது இந்த கோடை காலம், இந்த கோடை காலத்துல வெப்பம் அதிகமானது. இந்த அதிகமான வெப்பத்தை காரணமாக மக்கள் மின்சாரத்தை அதிகமா பயன்படுத்தினாங்க.
ம்.
அதனால வேற வழி இல்லாம மின் கட்டணத்தை ஏத்தனாதான் தடை இல்லாத மின்சாரம் தர முடியும் அப்படின்னு அதுக்கு ஒரு கதை விடுவாங்கல்ல. பிரிட்டிஷ்காரன் இந்தியாவை ஆளும் போது ஒரு முறை மிகப்பெரிய பஞ்சம், அதான் பேரு அதுக்கு.
ம்.
அந்த பஞ்சத்துல கொத்து கொத்தாக இந்திய மக்கள் மடிஞ்சாங்க. அதுக்கு பிரிட்டிஷ்காரன் சொன்ன காரணம் என்ன தெரியுங்களா?
ம்.
ஏன் பஞ்சம் வந்ததுன்னு கேட்டதுக்கு,
ம்.
அன்றைக்கு இந்தியாவில் இருந்த உணவுப் பொருட்களை எல்லாம் வந்து இங்கிலாந்துக்கு ஏற்றுமதி பண்ணி அனுப்பிச்சாங்க கப்பல்ல.
ம்.
அனுப்பிச்சு இந்திய மக்களை பஞ்சத்துல சாக விட்டாங்க. அன்னைக்கு பிரிட்டிஷ்காரன் சொன்ன காரணம், இந்திய மக்கள் அதிகமாக சாப்பிட்டு விட்டார்கள், ஆகவே பஞ்சம்னா. அந்த பிரிட்டிஷ்காரன் பண்ண அயோக்கியத்தனத்துக்கும் இவங்க இன்னைக்கு பண்ணிட்டு இருக்கிற இந்த செயலுக்கு என்ன வித்தியாசம்?
ம்.
மின்சாரத்தை அதிகமா பயன்படுத்திட்டாங்க, அதனால மின் கட்டணத்தை உயர்த்த போறேன்னு சொல்ல போறாங்களா? அப்ப அதுக்கு இதுக்கு எந்த வித்தியாசமே இல்லையே. அதுக்கு அவனே எங்களை ஆட்டு போயிருக்கலாமே, நீங்க எதுக்கு? இதெல்லாம் வந்து மக்களுடைய கோபத்தை வந்து மிகப்பெரிய கோபத்தை உருவாக்குறாங்க மக்கள் மத்தியில. நமக்கெல்லாம் சொல்ல முடியாத அளவு கோபம் வருது.
எல்லாத்தையும் பண்ணிட்டு நீங்க ஏதாவது நல்லது பண்ணீங்களா? சரி, நீங்க வந்த மூணு வருஷத்துல அரசு வேலை வாய்ப்பு நீங்க எவ்வளவு பேருக்கு கொடுத்துருக்கிறீங்க? தனியார் வேலை வாய்ப்பு எவ்வளவு உயர்ந்திருக்கு? படித்த மாணவ மாணவிகளுக்கு எவ்வளவு வேலை வாய்ப்பு கிடைத்தது? மூணு வருஷமா நீங்க ரகசியத்தை வெளியிடாம இருக்கீங்களே, நீட் தேர்வு ரகசியம். எங்களிடம் ரகசியம் இருக்கிறது. என்ன வெங்காய ரகசியம் ரகசியம் வச்சிருக்கிறீங்க? இது எவ்வளவு பெரிய பித்தலாட்டம்! இதெல்லாம் ஒரு அலங்கார வார்த்தை இல்லையா? இதெல்லாம் மக்களை ஏமாற்றக்கூடிய செயல் இல்லையா?
ம்.
ஏங்க, ஒரே ஒரு வழக்குல வந்து கண்ணைக்கு எதிராக தீர்ப்பு கொடுத்துட்டோம். ஆரிய படை கடந்த நெடுஞ்செழியன் தன்னுடைய செங்கோல் வளைஞ்சு போச்சுன்னு தன்னுடைய உயிரையே கொடுத்து அந்த செங்கோலை வளைத்து நிமிர்த்தி விட்டு தான் சென்றான். அதான் இந்த தமிழ் சமூகத்தினுடைய வரலாறு. தன்னுடைய மகனையே தேர்காலிட்டு கொன்றான்ல மனுநீதி சோழன். ஒரு ஆட்சி எப்படி இருக்குன்னு, அதிகாரம் எப்படி இருக்குன்றதுக்கு மிகப்பெரிய உதாரணங்கள்லாம் தமிழ் சமூகத்தில் இருக்கு, தமிழ் மன்னர்கள் இருக்கு. வேறு உலகத்துல எந்த மன்னன் டீமே கிடையாது. உலகத்திலே முதல் முதல்ல போர்க்குற்றத்தை வகுத்ததே நாம தாங்க. ஐக்கிய நாடுகள் சபை போர்க்குற்றத்தை வகுப்பதற்கு முன்பே பல்லியாக சாலை பெருவழுதி போய் போருக்கு போகும்போது சொல்றான், நான் வந்து இப்பொழுது போரை வந்து நடத்த போறேன், என்னுடைய வில்லிலிருந்து அம்புகள் கிளம்ப போகிறது, இங்கு வயதானவர்கள், பெண்கள், குழந்தைகள், உடல் ஊனமுற்றவர்கள். அது இன்னொரு வரியும் சொல்றான், தான் இறந்த பிறகு ஈமக்கடன் செய்வதற்கு பிள்ளை இல்லாமல் பிள்ளை பெறாமல் இருப்பவர்கள், இவங்கெல்லாம் பாதுகாப்பான இடத்துக்கு போயிருங்க.
ம். ம்.
இப்படி இப்படி ஒரு போர் குற்றத்தை உலகத்துல யாருமே வகுக்கல. ஆனா இந்த தமிழன் தான் இலங்கையில வந்து ஈவிரக்கம் இல்லாமல் கொன்று குவிக்கின்ற பொழுது மூன்று மணி நேரம் நாடகத்தை நடத்தினதே இவங்க தான். உண்ணாவிரத நாடகத்தை கலைஞர் கருணாநிதி தான் நடத்தினாரு. உலகத்திலேயே மூணு மணி நேரம் உண்ணாவிரதம் இருந்த தலைவர் யாராவது நீங்க பாத்திருக்கீங்களா? யாராவது மூணு மணி நேரம் உண்ணாவிரத போராட்டம் நடத்திருக்காங்களா? மகாத்மா காந்தி நடத்தினாரா? ஜவஹர்லால் நேரு நடத்தினாரா? ஏன் பேரறிஞர் அண்ணா அப்படி நடத்திருக்காரா? திமுகவின் கடந்த காலமும் நிகழ்காலமும் பிரித்து பார்க்க முடியாதவை. மக்களை ஏமாற்றுவதில் கலைஞரை மிஞ்சி விட்டவர்கள் இவர்கள். இவர்கள் ஒன்றும் பெரிதாக எதையும் சாதித்து விடவில்லை. இங்கே அனைவருக்கும் கல்வி இன்று வரை கிடைத்து விடவில்லை. அனைவருக்கும் கல்வி, சமூக பொருளாதார விடுதலை கிடைக்கவில்லை.
அனைத்து சமூகத்திற்கும் வேலை வாய்ப்பு கிடைத்து விடவில்லை. எதையுமே அவர்கள் ஐம்பது ஆண்டுகளுக்கு மேல் ஆண்டுகிட்டு இருக்காங்க திமுகவும் அண்ணா திமுகவும். என்ன சாதிச்சுட்டாங்க? வெறும் வாய்ஜாலத்தை தவிர, அடுக்குமொழி வசனங்கள், அலங்கார வார்த்தைகளை தவிர வேற என்ன அவங்க சாதிச்சாங்க? ஏட்டு சுரக்காய் கூட்டுக்கு உதவுமா? அது காலை உணவு திட்டம் இன்றைக்கு உலக நாடுகளே போட்டிருக்கிறதாம். பள்ளிக்கூடத்தில் காலை உணவு திட்டம் இன்றைக்கு உலக நாடுகளே போட்டிருக்கிறது அப்படின்னு இவங்க சொல்லிக்கிறாங்க.
சார்.
பள்ளிக்கூடத்துல காலை உணவு திட்டம் போடுற அளவுக்கு தானே இன்னைக்கு வரைக்கும் இந்த நாட்டு மக்களை ஏழைகளா வச்சிருக்கிறீங்க. அதே உணவு திட்டத்துக்கு ஆகக்கூடிய செலவை அந்த குடும்ப தலைவிட்ட கொடுத்துருங்க, அந்த பணத்தை நேரடியா வங்கி கணக்குல செலுத்திருங்களா பார்க்கலாம். ஏன்னா காலை உணவு திட்டம் என்ற பெயர்ல ஏதாவது ஊழல் நடக்குதான்னு விசாரிக்கணும். அதையெல்லாம் எதையும் செய்யாம, மக்களை பற்றி கவலைப்படாமல், மக்களுக்கான நலத்திட்டங்களை பற்றி கவலைப்படாமல் இவர்கள் பகட்டு, படோடோவம், ஆடம்பரம், விளம்பரம் இதை வைத்து மட்டுமே மக்களை ஏமாற்றி விடலாம் என்று கனவு காண்கிறார்கள். இவர்கள் அத்தனையும் மக்களை ஏமாற்றிவிட்டு தேர்தல் நேரத்திலே ஓட்டுக்கு பணம் கொடுத்து வெற்றி பெற்று விடலாம் என்று ஒரு மலிவான தந்திரத்தை இவர்கள் கையில் எடுத்து விட்டார்கள். இவர்களுக்கென்று பேசுவதற்கு ஊதுகோலாக இருப்பதற்கு பலர் இருக்கிறார்கள். இவர்கள் சொன்னா நம்ப மாட்டாங்க. திமுகவில் இருப்பவர்கள் சொன்னா மக்கள் நம்ப மாட்டாங்க. அதனால இவங்களுக்கு ஆதரவா திமுகவை தாண்டி நடுநிலையாளன் என்ற போர்வையில் பலரை வச்சிருக்காங்க. போய் பேசுவார் சுப.
ம்.
வீரபாண்டியன், குடும்பம் தாண்டிய உறவு, கள்ளக்காதலுக்கு எவ்வளவு அழகான விளக்கம் கொடுத்தா பார்த்தீங்களா? திருமணம் கடந்த உறவு.
திருமணம் கடந்த உறவு.
ஆமா, அதாவது ஏமாத்துறதுக்கு வார்த்தையை கண்டுபிடிக்கிறதுல இவங்களை யாரும் மிஞ்ச முடியாது. கள்ளக்காதல்னு சொல்லிட்டு போங்களேன், அதுல என்ன திருமணம் கடந்த உறவு? முதல்ல திருமணம் கடந்த உறவே இருக்கக்கூடாதுங்கிறோம். அப்புறம் என்ன திருமணம் கடந்த உறவு வேற? அப்புறம் காதல் புனிதமானதுன்னு பேசுவாங்க. காதல் மட்டும்தான் மனிதனுடைய வாழ்க்கையின் அங்கமா? காதலும் மனிதனுக்கு வந்து தேவையான இன்றியமையாத ஒன்று, அதில் யாருக்கும் மாற்றுக்கிறது கிடையாது. ஆனா காதலை மட்டுமே பெருசாக பேசிட்டு மற்ற எல்லாத்தையும் அதுல மறைக்கிறது.
இன்னும் என்ன திமுக ஆட்சியில் இவங்க பண்ணல? ஆயிரங்காணி ஆள வந்தார் நிலத்தை சினிமா நகரம் கட்டுவதற்கு அந்த இடத்தை ஒதுக்குவதற்கு தீர்மானித்தார்கள். ஆயிரங்காணி ஆள வந்தாருடைய நிலம் வன்னியர் சமூகத்திற்கு, அந்த சமூகத்து மாணவர்களுக்கு கல்விக்காக மட்டுமே பயன்பட வேண்டும். ஆயிரங்காணி ஆள வந்தார் எழுதி வைத்த உயில் அதை நீதிமன்றம் ஊர்ஜிதப்படுத்தியது, அதை நீதிமன்றம் உத்தரவாதப்படுத்தியது. ஆனால் நீதிமன்றத்தின் உத்தரவையும் தாண்டி கடல் நீரை குடிநீராக்கும் திட்டத்திற்கு ஏற்கனவே நிலத்தை அபகரித்து விட்டார்கள். திரைப்படம் நகரம் அமைப்பதற்கு ஆயிரங்காணி ஆள வந்தார் நிலமா?
நன்றி சார், உங்களுடைய அரிய நேரத்திற்கும் ஆழ்ந்த கருத்திற்கும் மிக்க நன்றி.